உலக தாய்ப்பால் தினத்தில் இன்னைக்கு கர்ப்பிணி தாய்மார்களுக்காக ஒரு சின்ன விழிப்புணர்வு பாடல். கர்ப்பிணி தாய்மார்கள் நிச்சயமாக தாய்ப்பாலை கொடுக்கணும். தாய்ப்பாலை கொடுக்குறப்ப நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, நல்ல ஒரு சூப்பரான ஒரு சிந்தனையோட உங்கள் குழந்தைங்களை வந்து தாய்ப்பால் கொடுக்கணுன்றதான் இந்த தினத்தில் ஒரு விழிப்புணர்வுக்காக இணைஞ்சிருக்கேன். ஊட்டச்சத்து உணவுகளை உட்கொள்ளுங்க, தாய்ப்பாலை கொடுத்துடுங்கன்ற ஒரு விழிப்புணர்வுக்குள்ள. தாய்மாரே தாய்மாரே தயவு செய்து கதை கேளு, தாய்மாரே தாய்மாரே தயவு செய்து கதை கேளு, கர்ப்பிணி தாய்மாரே கவனத்தோட கதை கேளு. தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே, தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே. பச்சை காய்கறிகள் பப்பாளி கீரை வகை, பச்சை காய்கறிகள் பப்பாளி கீரை வகை, பயனுள்ள அயோடின் உப்ப மறக்காம சேர்த்திடுங்க. தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே, தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே. தாய்மாரே தாய்மாரே கவனத்தோடு கதை கேளு, தாய்மாரே தாய்மாரே கவனத்தோடு கதை கேளு, கர்ப்பிணி தாய்மாரே கவனத்தோட கதை கேளு. தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே, தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே. தாய்ப்பாலை கொடுத்திடுங்க தாலாட்டி வளர்த்திடுங்க, தாய்ப்பாலை கொடுத்திடுங்க தாலாட்டி வளர்த்திடுங்க, சீம்பாலை கொடுத்திடுங்க சீராட்டி வளர்த்திடுங்க. தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே, தன்னா நானே நானே கொடு தன்னா நானே நானே. தாய்ப்பாலை நிச்சயமா கொடுத்துடுங்க, சீம்பாலை கொடுத்து கண்டிப்பா உங்க குழந்தைங்களை சீராட்டி வளர்த்துடுங்கன்ற இந்த உலக தாய்ப்பால் தினத்துல கர்ப்பிணி தாய்மார்களுக்கான விழிப்புணர்வுல உங்கள் Thannambikai kalaikuzhu. நன்றி, வணக்கம்.